Hi riders, welcome to Arnie Riders. நம்ம இன்றைக்கி என்ன ட்ரிப் பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை ட்ரிப்பு தாங்க. எப்படியோ வருஷம் ஃபுல்லாக பிளான் போட்டு ஒரு வருஷம் கழித்து வெற்றிகரமாக அந்த ட்ரிப்புக்கு போயிட்டுருக்கோம்.
அண்ணா
இதில் நாங்கள் மொத்தம் மூணு பேர் போயிட்டுருக்கோம், ரெண்டு பைக் போயிட்டுருக்கு.
வீடியோ லேப்ஸில் போயிடுது. அது பார்த்துட்டேன்.
இது எந்த ரூட்டில் போகணுன்னு மட்டும் தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. எந்த ரூட்டில் போகணுன்னு எனக்கும் தெரியாது. ராசிபுரம் வரைக்கும் மேப் போட்டு போயிட்டோம். பட் ராசிபுரத்துக்கு ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் முன்னாடி லெஃப்ட் எடுத்து அங்கேருந்து ரூட்டு பிடிச்சி நாங்கள் போயிட்டுருக்கோம். எக்ஸாக்டாக சொல்ல போனால் அது எந்த லொக்கேஷன் தெரியல. ஏன்னா நிறைய இடத்துல எனக்கு ஜிபிஎஸ் ஒர்க் ஆகலை. அது நெட்வொர்க் ஃபால்ட்டுன்னு தான் நினச்சேன். ஆனால் என் ஃபோன்லேயே ஃபால்ட்டுன்னு எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. அப்புறம் இன்னொரு விஷயம், கொல்லிமலை ஹில்ஸ் ஏறுற இடத்துல எங்கேயுமே உங்களுக்கு சிக்னல் கிடைக்காது.
ஆன் பண்ணால் அதில் அதில் ஆன் ஆயிடுமா?
எல்லாமே வந்து ஜிபிஎஸ் சிக்னல் லாஸுன்னு தான் வந்துட்டு இருந்துச்சு.
ஆன் ஆயிடும்.
ஸோ அதனால் நல்லா தெரிஞ்சவங்க யாருனா இருந்தால் நீங்கள் அவங்க கூட ஆர்கனைஸ் பண்ணி போகிறது பெட்டர். போகிற வழியில் ஏடிஎம்காக இங்கே நின்று கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிக்கிட்டோம். அதுமாரி நிறைய ரைடர்ஸும் அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஆனால் இது ரொம்ப நாள் பை உள்ளே வச்சிருந்து மேலே எல்லாம் ஒரு மாதிரி சின்ன ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் இங்கேருந்து கிட்டத்தட்ட இந்த செவன்ட்டி ஹேர்பின் பென்னுக்கு தான் இந்த ரூட்டில் வந்தோம். இல்லைன்னா நாங்கள் தம்மம்பட்டி ரூட் வழியாகவே போயிருக்கலாம். அது எங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் ஷார்ட் மேப்பில் காமிச்சுது. பட் நாங்கள் வந்து அந்த ஹேர்பின் பெண்டை பார்க்கணுன்றதுக்காகவே இந்த ரூட்டில் வந்தோம்.
சார்ஜ் கம்மியாக தான் இருக்குது.
இந்த ரூட்டில் வரப்போ எனக்கு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவே ஆகுது.
அண்ணா திருப்பி எத்தனை ஆஃப் ஆகிடும்ல, கட் ஆகிடும்ல, திருப்பி அதே ஏற்றினா மேலே.
மறுபடியும் கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே நாங்கள் அந்த ரூட்டை பிடிச்சிருவோம்.
அப்புறம் நான் என்னுடைய ஆக்ஷன் கேமரா வந்து ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணல. ஏன்னா அந்த டபுள் சைஸ் ஸ்டிக்கர் அதில் இல்லாதனால என்னுடைய கசினையே நான் கிம்பலாக யூஸ் பண்ணிட்டேன். அவர் தான் கையில் பிடிச்சிட்டு பின்னாடி உட்காந்துட்டு வர்றாரு. ஏன்னா அந்த வண்டியில் வந்து ரெண்டு பேர் டபுள்ஸ், நான் வந்து சோலோவாக வந்துட்டுருக்கேன். அதனால் அவரே வீடியோ லாக் பண்ண சொல்லிட்டேன். அதில் முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, என்னால் ஃபுல் வீடியோ லாக் பண்ண முடியல. அதில் சார்ஜ் சுத்தமாக இல்லை. ஏன்னா காலையில் நான் ஆறு மணிக்கு போட்ட பிளானை நான் லேட் பண்ணி ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஸோ அதனால் எல்லோரும் ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க. அப்புறம் ஒரு வழியாக அவங்க ஒரு ஒன் ஹவருக்கு மேலே வெயிட் பண்ணி அப்புறம் நாங்கள் ஜாயின் பண்ணி ஒரு வழியாக ட்ரிப்பு போயிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் நான் இது வீடியோ ஃபுல்லாக வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நான் அதில் மைக்கும் இன்செர்ட் பண்ணல. ஒரு அவசர அவசரமாக எல்லாமே பண்ணதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வீடியோவை ரெடி பண்ணிவிட்டு ஒன் வீக் கழித்து இதை நான் வாய்ஸ் ஓவர் பண்ணிவிட்டு தான் நான் இதை அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், நாங்கள் மூணு பேர் தான் வண்டியில் வந்துட்ருக்கோம்.
அப்படியே இதே ரூட்டில் கொஞ்சம் தூரம் போன உடனே எனக்கு ஒரு டூ கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டரில் ஹேர்பின் வளைவு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கரெக்டாக டென் ஒரு பத்து கிலோமீட்டர் அதுக்குள்ளே ஹேர்பின் வளைவு ஆர்ச் மாதிரி வந்துச்சு.
ஏய் இருக்க பாருடா.
இந்த பாருங்கள், அந்த ஆர்ச்சு தான், இதே ஆர்ச்சு தான். இந்த ஆர்ச்சிலேருந்து செவன்ட்டி ஹேர்பின் பெண்ட் ஸ்டார்ட் ஆகுது.
கொல்லிமலை இதே வர வைக்கிறோமா?
எழுபது குண்டூசி வளைவுகள். இங்கே வர வழியில் நான் இவங்களுக்காகவே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன்.
திரும்ப புடிக்கிட்டீங்கன்னா
அதனால் அந்த வேல கொஞ்சம் போட்டுட்ருக்கேன்.
கொடுங்க.
முக்கியமாக நீங்கள் யாருன்னா போடணுன்னா கூட அங்கேயே போர்டு வச்சுருப்பாங்க, டேர்னிங்கில் யாரும் எந்த அனிமல்ஸ்க்கும் வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணாதீங்கன்னு.
ஏங்க ஏங்க குரங்கிட்ட கொடுங்க.
ஏன்னா ரோட் கிராசிங்கில் தெரியாது சடனாக.
இவன்ட்ட கூட இவன் இவன் சேஃப்டி பண்ணிப்பான், இவன் சேஃப்டி பண்ணிப்பான்.
அதனால் நீங்களுமே யாருனாவது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டான ஸ்ட்ரெச்சில் அங்கே இருந்து கொடுங்க.
டேய் சண்டை போடக்கூடாதுடா
அதுதான் அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது.
ராமு, சண்டை போடாம வாங்கிக்கணும்.
பாருங்கள், ஒருத்தவங்க ஒருத்தவங்க அடிச்சுன்னு அங்கே நிறைய குரங்கு இருக்குங்க.
எத்தனை கொடுத்தாலும் வாங்கிக்குது. உனக்கு தெரிஞ்ச புள்ள எவனும் போட மாட்டானோ, போடுறாச்சும் வாங்கி வச்சுப்போம்.
வியூ சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே.
அவ்வளவு பசி.
கரெக்டாக ஒரு ஒரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த டைம்.
ஆசைப்பட்டு கேட்டீங்க,
நல்லா இருந்துச்சு இந்த ஹேர்பின் வளைவில் ட்ரைவ் பண்ணுறது.
கடைசியா ஒரு பாதி பீஸ் எனக்கு கொடுக்குறாரு.
எங்களுக்கு ஏற கிட்டத்தட்ட ஒரு
ஆசைப்பட்டு கேட்டீங்க, அது கூட தரேன்.
ஐயோ வந்து புடியின போது வாயா இருக்குது.
ஒன் ஹவர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நடுவில் நடுவில் நிறைய கொஞ்சம் இந்த மாதிரி வீடியோலாம் பண்ணிக்கிட்டு அப்படியே கிளம்ப ஒன் ஹவர் ஆயிடுச்சு.
கடி கடிப்பா வேண்டாம் எனக்கு, நான் நீங்க நீந்திங்கிறேன்.
நீங்களே வியூ பாருங்களேன், சூப்பராக இருக்குது.
ஓட்டம் வந்தாலும் ஒருத்தன் எடுத்துட்டு ஓட்டான்,
இது இதில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும்.
ஓட்டான் ஓடுறான் பாரு. எடுத்துட்டு ஓட முடியல.
கையிலையும் காலையும் வச்சுன்னா எப்படி வாரது? ஒரு காலில் தண்ணி தான் ஓடணும்.
அப்புறம் ஒரு வழியாக மேலே மேலே வந்துட்டு ரூம் எடுத்தாச்சுங்க. ரூம் இதுதான் நம்ம ரூம். அப்படி சுற்றி பாருங்கள். ரூம் வந்து த்ரீ பிஹெச்கே பெட்ரூம் இது. இதுக்கு ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா twenty four hours, actually twenty three ஹவர்ஸ்க்கு தான் two thousand two hundred and something. ஏன்னா டூ தௌசண்ட் வந்து ரெண்ட்டு, அந்த டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி வந்து ஜிஎஸ்டி போட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து அப்படியே ஈவினிங் கிளம்பி சீக் பாறைன்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கு வந்தோம். அது ஆறு மணியோட க்ளோஸு. அதனால் லாஸ்ட் டைமில் அவசர அவசரமாக உள்ளே வந்தோம். அதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து டென் ருபீஸ் நினைக்கிறேன். ஆனால் வியூ சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய பேர் அங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்க, வீடியோ லாக் பண்ணாங்க. பாருங்களேன், இது வந்து ஈவினிங் கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் கிட்ட ஒரு சி ஃபைவ் ஃபிஃப்டி அந்த டைம் இது. வியூ எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
சூரிய போட்டு படத்தை பார்த்துட்டு சிங்கம்
சூப்பராக இருக்குது. இதே இன்னும் கொஞ்சம் நாங்கள் வந்து முன்னாடி வந்திருந்தோன்னா அந்த சன்செட் நம்மளுக்கு இன்னும் வியூ வியூ நல்லா கிடச்சிருக்கும்.
காட்டுல கொம்போட்டு சொத்தா குச்சி தீன்னு.
அதை இப்போ சன் ஷேடோ இருக்கிறதுனால நம்மளால் கரெக்டாக பார்க்க முடியல.
அது செம்மையா இருக்கும். அந்த
பாருங்களேன் வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இங்கே நிறைய நாங்களும் செல்ஃபி எடுத்தோம். வியூ உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்தீங்கன்னா கூட கரெக்டாக இந்த இடத்த கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக ஒரு போட் ஹவுஸ்க்கு வந்தோம்.
கோவிந்தா கோவிந்தா. டேய் எங்கடா திருப்புறா?
சுத்தி அப்படியே வரல இருந்தேங்க. ஏங்க நீங்க
அங்கே பார்த்தீங்கன்னா அதுவும் ஆறு மணியோட க்ளோஸ்ன்னு சொன்னாங்க.
இவனை நம்பி யாரா போட்டை கையில குத்துது?
பட் இருந்தாலும் எங்களுக்காக கொஞ்சம் பர்மிஷன் ஒரு டென் டென் மினிட்ஸ் கொடுத்தாங்க.
கம்மியாக
நல்லா இருந்துச்சு. பெடலிங் போட்டு தான். நாங்கள் மூணு பேர் உக்காந்தோம்.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விடுங்க, ரிலாக்ஸ்
பட் இருந்தாலும் ஒரு பயத்தோடே தான் உக்காந்தோம். இதுக்கு வந்து அட்வ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க.
ப்ரோ. விடுங்க ப்ரோ, மெச்சின்னு விடுங்க.
நல்லா இருந்துச்சு இதுவுமே.
ஏன்னா மிதிக்குவாங்க.
வேணாம், நம்ம எல்லாம் உள்ள
நீங்கள் இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே பகலில் வந்திருந்தோம்னா
நான் அதுக்கு தாங்க
கிடப்போம்.
இன்னும் கொஞ்சம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம்.
ஆசைப்பட்டேன் நானு.
பட் எங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல லேட்டாக வந்ததுனால.
டேய் அதில் போய் சுத்தின்னு வர சொன்னா
அதுக்கு நான் போகலாம்.
போட்டிங் நல்ல ஒரு ஃபீல் கொடுத்துச்சு.
இப்படியே திருப்பிடலாமா?
நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு ஆறு மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ண
பாவம்டா, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஐம்பது ரூபா வாங்குறான்ல, போங்க.
முடியும். எங்களுமே லாஸ்ட் டைமில் போனால் அவசர அவசரமாக தான் வர முடியும்.
ஏய் போனா போதுன்னு விட்டு ஐம்பது ரூபா வாங்குறாங்களா?
எந்த பக்கம் அப்படி போகுது? இப்படி போனா எங்க? நாளைக்கு என்ன கூட்டு வரணும், நான் ஓட்டுவேன் நாளைக்கு.
ஆமாம் ஓட்டுவாங்க, நீ தனியாக ஓட்டுப்பா, யார் வேணான்னா.
எங்க அப்படியே திரும்புது பாருங்க, சூப்பரா டேரக்ஷன் காட்டணும்னு. ஆ அந்த வந்துட்டேன் தலைவா.
அவர் அப்பவே கை காமிச்சார்.
கை காட்டணும்.
ஆன் பண்ணிக்கோ.
அப்படியே ஒரு பக்கமா
அப்புறம் அங்கே
ஒரு பக்கமாக
கட கட
பக்கத்துலேயே சில்ட்ரன்ஸ் பார்க் ஒன்று இருந்துச்சு.
கடகடன்னு ஆடுது. கேஸில் மாட்டி விட்டாங்க, பார்க்க உடச்சிட்டேன்னு சொல்லிட்டு.
நாங்களும் அங்கே போய்ட்டு சில்ட்ரன்ஸ் பார்க்கு ஊஞ்சல் விளையாடிக்கிட்டு எல்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ்
ஏன் உங்கள் அம்மா இருக்க கேஸ் தள்ள முடியாது உன்னால.
ரவி எப்படி என்ன தள்ள முடியாது.
ஸ்பெண்ட் பண்ணோம். யாரும் எதுவும் சொல்லலை. அங்கே அந்த போட் ஹவுஸு
நீ வெயிட்
அங்க அங்க அங்க
வெளியிலே தான் கொஞ்சம் வாக் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கும்.
உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா,
நீங்கள் உள்ளே போகிறப்ப இதை கிராஸ் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும்.
நவர மாட்டேன்.
நாங்கள் நல்லா ஃபன் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டு கையம்மன் கோவில்னு சொல்லிட்டு அங்கே நாங்கள் ஸ்டே பண்ண இடத்துலேருந்து ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸில் ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவில் கண்டிப்பாக எல்லோரும் வந்தீங்கன்னா போங்க. நல்லா ஒரு ப்ளசண்ட்டான ஒரு வைப் கிடைக்கும் உங்களுக்கு. இதுவும் நல்லா இது உள்ளே இருக்கிறப்ப எனக்கு கரெக்டாக தமிழ்நாட்டில் இருந்த மாதிரி ஒரு ஃபீல், ஏதோ ஒரு அதர் ஸ்டேட்டில் இருந்த மாதிரி இருந்துச்சு. இடமும் நல்லா இருந்துச்சு. அந்த லொக்கேஷன்ஸ் எல்லாமே நல்லா சில்னஸாக சூப்பராக இருந்துச்சு. பட் இது வந்து இந்த சீசன் வந்து நம்மளுக்கு கரெக்டான சீசன் கிடையாது. இன்னும் நீங்கள் அக்டோபர் நவம்பர் அந்த டைம்லாம் போனீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். எட்டுக்கை அம்மன் கோயிலில் வந்து அம்மன் டெம்பிள் தான் அது. நம்ம ஆக்டர் ராகவா லாரன்ஸ் சார் கூட அதுக்கு டொனேட் பண்ணியிருக்காரு. அவர் பேர் அங்கே பெருசாக போர்டு வச்சிருந்துச்சி. நல்ல ஒரு வைப் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக போயிட்டு வரணும் நீங்களும். அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் நம்ம ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு. ஸோ நம்ம லாஸ்ட்டாக அங்கே தான் போக போகிறோம். ஏன்னா நம்ம அட்டன் பண்ண வேண்டியது அங்கே போக வேண்டியது அதுதான். அந்த இடத்துலையும் ஒரு சிவன் கோயில் இருக்கும். கோயில் போயிட்டு நம்ம அங்கே போவோம். இது இந்த ஸ்டெப்ஸ் ஏறிட்டு மேலே போனீங்கன்னா அம்மன் டெம்பிள் இருக்கும்.
ஃபைனலாக நம்ம இப்போ ஆகாய நீர்வீழ்ச்சி இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக ஸ்டெப்ஸ் இறங்கி தான் போகணும். டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
வாங்க போலாம். உங்களை எடுக்கணுமா?
இறங்குறப்ப பெருசாக ஒன்றும் ரிஸ்க்காக இருக்காது. அங்கே பாருங்கள் ஏறி வரவங்களுடைய நிலமை, அதை பார்க்குறப்ப எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம நிலமை அதை விட மோசமாக இருக்கும்னு. இறங்குறப்ப ஜாலியாக இறங்கிட்டோம். எம்சிஆர் சொன்ன இருபத்தி மூணாம் புலிகேசி மாரிலாம். ஆனால் ஏறுறப்ப எங்கள் நிலமை எப்படி இருக்குன்னு பக்கு பக்குன்னு யோசிச்சுட்டு தான் ஏறணும். இங்கே பாருங்கள்,
நான் நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.
ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு அழகாக என்ஜாய் பண்ணிவிட்டு இறங்கணும். கண்டிப்பாக கொல்லி மலை ட்ரிப்பு வரவங்க கம்பல்சரி இந்த இடத்துக்கு வரணும்.
வீடியோ எடுக்க விட மாட்டீங்க. ஏங்க வேகமாக இறங்க முடியாது.
வந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ண முடியுமே.
முடியும்.
ஆனால் இறங்குறதுக்கும் ஏறுறதுக்கும் வேறு ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் நடந்து போய் தான் போகணும், நடந்து தான் மேலே வரவும் முடியும்.
அப்பா பார்த்து ஒழுங்கா வாங்க.
மற்றபடி வேறு எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது. ஸ்டெப்ஸ் வழியாக தான் போய் ஆகணும்.
ஏங்க என்னங்க ஆஃப் ஆகுது அடிக்கடி?
பட் ஆனால் போனீங்கன்னா அங்கே நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸ்டெப்ஸ் ஒரு வழியாக நாங்கள் இறங்கி முடிச்சிட்டோம். இந்த பட்டாம்பூச்சி செம க்யூட்டாக இருந்துச்சு.
ம் வந்துட்டேன் வந்துட்டேன்.
அந்த கலரு எப்படி இருக்கு பாருங்களேன். நம்ம சைடில் இந்த கலர்லாம் நான் பார்த்ததே இல்லை, ரொம்ப ரேர் நம்ம சைடில் பார்க்கறது. அழகாக இருந்துச்சு அந்த ஹில்ஸில் இருந்த அந்த பட்டாம்பூச்சி.
ஒரு வழியாக நாங்கள் அந்த இடத்த ரீச் பண்ணிட்டோம்.
கிட்டத்தட்ட.
பார்த்தீங்களா, அப்படியே ஒரு ஸ்லோ மோஷன் சினிமாட்டிக் மோடில் எடுத்தேன். எப்படி இருக்கு பாருங்கள் அருவி. சும்மா ஜுராசிக் பார்க்கில் ஹெலிகாப்டர் மேலே வந்து இறங்குமே அது மாதிரி இல்லை. நிறைய பேர் அங்கே என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த இடத்துல. ஆனால் தலையை வச்சு நம்மளால் குளிக்க முடியல.
ஜுராசிக் பார்க்கில் ஹெலிகாப்டர் இறங்குற இறங்குற இடம் மாதிரி இல்லை.
தலை மேலே டப்பு டப்புன்னு பண்ணி தண்ணி அடிச்சது பாருங்கள். இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் முடியும் பிச்சுன்னு வந்துடும் போல். அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக அடிச்சுது. எனக்கு தெரிஞ்சு இது தண்ணி இப்போ கம்மியாக இருக்கிறதுனால தான் எல்லோரும் கிட்ட போய் குளிக்க முடிஞ்சுது.
இரு, அதை ஸ்லோ மோஷனில் எடுத்துகிட்டு வரேன். ஸ்லோ மோஷனில் எடுக்கிற ஒரு ஷாட் எடு.
இதுவே நம்ம சீசன் டைமில் வந்தோன்னா ரொம்ப முன்னாடியே நிற்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அருவியில் என்ஜாய் பண்ணணுன்னா இந்த டைமில் வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த பார்த்தீங்களா எங்கள் ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் அங்கே எப்படி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு. கொஞ்சம் சினிமாட்டிக் மோட்டில் நிறையா ஷார்ட் எடுத்திருப்பேன். பாருங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு, யாரும் அவ்வளோ தூரம் பார்க்க மாட்டீங்க. அதனால் எந்த அளவுக்கு நான் எடிட் பண்ணுறேனோ அந்த அளவுக்கு ஷார்ட் பண்ணியே போடுறேன்.
அருவியில் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு வழியாக குளிச்சுட்டு இருந்தோம். அங்கே ஒரு பிரதர் வேறு, நான் உங்களை எடுக்கிறேன் பிரதர் அப்படின்னாங்க. அவர் தான் நம்மளை ஷூட் பண்ணுவார் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. பிரதர் நேம் கூட நான் கேட்கல, அவர் மொபைல் நம்பர் கேட்டேன். பட் our miss ஆகிட்டார், அவர்கிட்ட வாங்க முடியல. பட் இந்த வீடியோ நம்ம பார்த்தாருன்னா நமக்கு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிவிடுங்க.
அப்புறம் ஃபைனலாக அன்றைக்கி நைட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் வேறு எங்கேயும் நாங்கள் போகல. கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே கிளம்புனோம். அவ்வளோதான் ரைடர்ஸ். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு ஒரு இதை விட பெட்டரான ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பை, டேக் கேர். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. Bye, take care.